தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹாப்பி சபத். இந்த காலான் இந்த ஊழியர்களோட காலாண்டில் சதனே சதனா சதன் ஆஃப்ரிக்கா இந்தியன் ஓஷன் டிவிஷன்லேருந்து பார்க்குறோம். பிளேஸ் ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வேலேருந்து சிப்போங்கிலி அப்படிங்கிற ஒரு நபர் குறித்து பா குறித்து பார்க்க போகிறோம். அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயதாக இருக்கும்போது நடந்த ஒரு சாட்சியை பகிர்ந்து கொள்கிறாங்க. அவங்க இருபத்தி ரெண்டு வயசாக இருக்கும்போது அவங்க சோலுசி அட்வென்டிஸ்ட் மேல்நிலை பள்ளியில் சேர்றாங்க வேலைக்காக. அந்த டைமில் ஆஃப்ரிக்காவில் மழை பல மாதங்களாக மழை இல்லாதனால அவங்க பயிரிட்ட பயிர்கள் காய்கறிகள் எல்லாம் வறண்டு காஞ்சி போயிடுது. அவங்க மழைக்காக ஜெபிக்கிறாங்க. அங்கேருந்த அணைக்கட்டில் டேமில் வந்து தண்ணி குறைஞ்சிச்சின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அதே மாதிரி தண்ணியும் குறையுது. அதுக்காக ஒரு ரூல்ஸ் போடுறாங்க. காலையில் ஒரு மணி நேரம், மதியானம் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் தான் தண்ணி வரும். அதுலேருந்து தான் ஆசிரியர்களும் மாணவர்களும் அந்த தண்ணியை பயன்படுத்திக்கணும் அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் போடுறாங்க. அதே போல் அவங்களும் செய்கிறாங்க. அந்த வயலில் வேலை பார்த்து தான் அவங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாங்க. அப்புறம் அதான் அவங்களுக்கு உணவும் எடுத்துக்கிறாங்க. இப்படி போய்கிட்டே இருக்குது. அவங்க புதன்கிழமை சாயந்தரம் வந்து எல்லாருமே கூடி ஜெபிக்கிறதுக்காக வராங்க மழைக்காண்டி. அப்போ ஒரு தலைவர் சொல்கிறாரு, இதுக்கு ஒரே தீர்வு ஜெபந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் ஜெபிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம், சனிக்கிழமை காலையிலையும் மாலையிலையும் ஜெபிக்கிறாங்க. அதுக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணுறாரு, நீங்கள் கொடுத்த வேலையை நாங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு எங்களுக்கு மழை ரொம்ப அவசியமாக இருக்குன்னு ஒருத்தர் ஜெபம் பண்ணுறாரு. இன்னொருத்தவங்க, நாங்கள் உலகத்துக்கு முத்தூது அறிவிக்கிறதுக்கு எங்களுக்கு மழை ரொம்ப தேவையாக இருக்குது அப்படின்னு ஜெபம் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் ஒரு வேளை ரெண்டு வேளை உபவாசம் வந்து ஜெபம் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் வாரத்தில் இரண்டு நாட்கள் இல்லைன்னா மூணு நாள் ஜெபம் பண்ணுறாங்க உபவாசம் இருந்து. அந்த கல்லு அந்த பள்ளியை எப்படிலாம் தேவன் ஆசீர்வதிச்சு வந்தாங்க அப்படின்றத சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் அவங்க சிப்பாங்கிலிக்கு விசுவாசம் அதிகரிக்குது. அவங்களும் மற்றவர்களும் இரண்டு மாதம் மூணு மாதம் வந்து உபவாசம் வந்து ஜெபம் பண்ணுறாங்க. இறுதியாக மழை வந்துடுது. எல்லாரும் வந்து சந்தோஷமாக ஆலயத்துக்கு போயிட்டு தேவனுக்கு நன்றி சொல்லி புகழ்ந்து பாடுறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம்? நம்மளும் ஜ நம்மளும் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணணும். அதே போல் எப்படி அவங்க ஜெபம் பண்ணதை பார்த்து சிப்பாங்கிலிக்கு வந்து விசுவாசம் அதிகரிச்சதோ அதே மாதிரி மற்றவங்களுக்கு விசுவாசம் அதிகரிக்கிற மாதிரி நம்மளும் ஜெபிக்கணும். ஆமீன்.